மேசராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். ஒன்பதாம் இடத்துல தெய்வீக ஸ்தானத்தில். அது உங்களுக்கு இந்த வாரம் சிறப்புன்னு தான் சொல்லணும். அவருமே நல்ல நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஏதோ ஒரு ரூபத்தில் பெரிய லெவலில் காப்பாற்றப்படும். இந்த வாரத்தில் பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது ஃபினான்சியலாக உங்களுக்கு பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. வருமானங்கள் நிறைய இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ஸோ நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுங்க. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பாருங்கள். ஏன்னா கிரக நிலைகள் பார்த்திங்கன்னா உங்களுடைய தெய்வீக ஸ்தானத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன் அத்தனை கிரகம் இருக்கிறதுனால நீங்கள் வெளிநாடுக்கு போகணும், ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், இதெல்லாம் இந்த வாரம் பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லை, இந்த வாரத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இருக்குது. அதோட ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாளாக ஓன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள். உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல, கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது வேறு கம்பெனிக்கு மாறணும் அல்லது வேறு கம்பெனி பேப்பர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போடுங்க. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பெட்டர் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கெரியரை பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் இன்னும் பெரிய லெவலில் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. வாய்ப்பு இருந்தால் முருகனுடைய தர தரிசனம், மகாலட்சுமியுடைய வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.